சரி, அப்ப நான் போதும்.
என்ன இன்னும் மேலும் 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 கொஞ்சம் வளர்ச்சி அடைய நாங்கள் பார்த்துக்கிறோம்.
தொடர்ச்சி நன்றி நன்றி. வணக்கம். பார்த்துட்டு போகலாம். பார்த்துட்டு தோளில் வந்து துண்டு ஒன்று போட்டுருக்கேன். இப்படி போனால் அரசியல்வாதி நம்புவாங்க. அதில் வந்து இப்படி போட்டுட்டு அப்படி போவோம்.
அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா.
இப்போ நாங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து இந்த வீட்டுக்கு தான் போக போகிறோம். போயிட்டு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஓகே வாங்க. ஜனாதிபதி தேர்தல் தெரியுதே தெரியுதானே? அதுக்கு நான் இப்போ சுயேட்சா நிற்க போகிறோம்.
இங்க நில்லுங்க.
பாபா நாளைக்கு எலெக்ஷன். அதுக்கு நான் வந்து சுயேட்சை கட்சி நிற்க போகிறேன். காக்கா முட்டை கட்சி நம்மளோட சின்ன அதால வந்து நம்மளோட வந்து நமக்கு போட்டு போடுங்க எல்லாரும். இதான் நம்மளோட
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டு.
இதுனா எங்களோட சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிக்கோ. அதுக்கு நாங்கள் வந்து அப்படியே வந்து ஒரு சின்ன சாக்லேட் வந்து இப்படி கொடுத்து போகிறோம். வேறு ஒன்றுக்கும் இல்லை. அது சும்மா நாங்கள் சும்மா ஒரு ஃபண்டுக்கு எடுத்து வந்தோம். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நான் நெக்ஸ்ட் வீடியோ. இப்போ நான் நிற்க வேட்பாளர் நிற்க போகிறேன். போட் போடலாம் போட மாட்டேன் நீங்கள்.
உங்கள் வேட்பாளர் நீங்கள் ஜனாதிபதி அவனுக்கு ரணிலுக்கு உங்களுக்கு முடிவாங்க. நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்னா உங்களை போடுவோம். என்ன வேணா
அப்போ இதை என்னன்னு சொன்னா, இந்த வீடியோ வேணும்னு சொன்னா நம்ம ஊரில் இருக்கிற மக்கள் அரசியல் ரீதியாக இந்த அளவுக்கு அறிவு ரீதியாக இருக்காங்க என்றதுதான் சொல்லுங்க தானே.
ஓ ஓ அதானே. ம் ம்
இப்போ தமிழாக்கள் உண்மையாக வந்து நிற்கிறாரு.
ஆ அதானே.
நான் வந்து இப்போ கேட்டு வாரோம். இப்போ இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சொல்கிறீங்க எங்கள்கிட்ட இப்படி நிற்கிறாதானே பாராளுமன்ற உறுப்பினர் நான் போட்டிருப்பேன் ஆ போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறேன் நீங்கள்.
நம் நம் ம் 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 பாராளுமன்றம் உங்களுக்கு உறுப்பினர் தானே அவங்களுக்கு போட்டு வாக்களிப்பேன்.
அப்போ உங்களுக்கு அந்த அது ரீதியான அது அறிவு இருக்குது தானே உங்களுக்கு. டீமோட கூட்டி வரோம்.
அதான் மென்மேலும் வளர்ச்சி அடையணும், விடக்கூடாது.
கண்டிப்பா காக்கா முட்டை கட்சி விட்டுறாங்க.
நான் என்ன நான் கேள்விப்பட்டேன் அப்படியா அந்த இதில்.
சரி வாரோம்.
அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா.
நாங்கள் இதுல இருந்து வாரோம். எங்கன்னு சொன்னா இது காக்கா முட்டை கட்சி தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
தெரியா? எனக்கு தெரியாது. நான் தான் அந்த காக்கா முட்டை தலைவர். அதுல இருந்து வாரம் வாரம்
அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அப்படி வாங்கி வாங்க.
எலெக்ஷன் நிற்க போகிறோம். என்ன மாதிரி? இருவாவில் ரெண்டு அடிச்சு எலெக்ஷன் நிற்க நாளைக்கு ஜனாதிபதி தெரியுமா? ஜனாதிபதி தேர்தல்
எங்களுக்கு
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்ன தாலி கொட்டுறாங்க?
ஆ, அதுதான் இப்போ நான் நிற்க போகிறேன்.
என்ன தாலி கொட்டுறாங்க? நீ இந்த மாதிரி தான் கொட்ட போகிறேன்.
நான் இப்ப செய்ய மாட்டேன் பண்ணுறேன் செய்ய மாட்டேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ யாரை விரும்புறீ வாரத்துக்கு? இப்போ சஜித் வரணுமா அல்லது ரணில் வரணுமா அல்லது
திரும்பி கோட்டா தான் வரணுமா?
திரும்ப கோட்டா ஒரு தெரிஞ்சே வராது, எல்லாரும் வரணும்.
ஒரு சரி வராது.
இப்போ நான் வந்து சுயேட்சை நிற்க போகிறேன். நம்மட சின்னம் காக்கா முட்டை சின்னம், காக்கா முட்டை கட்சி. சரியா? எனக்கு நாளைக்கு நீ போட்டு போடும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சரியா? அப்போ நாங்கள் வாரம் இப்போ இங்கே
நான் வெயில் தான். ஆமா ஆமா.
அமுகு டுமுகு அமால் டுமா.
என்ன சும்மா இருக்கலாம்?
என்ன பிரச்சனை?
என்ன விளக்கம் சொன்னா நாளைக்கு எலெக்ஷன் ஜனாதிபதி தேர்தல் தெரியுமா?
தெரியாது.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்ன தெரியாது. அதுக்கு நான் இப்போ சுயேட்சை சுயேட்சை கட்சி நிற்க போகிறேன். காக்கா முட்டை கட்சியில் எலெக்ஷன் கேட்குற தேர்தல் கேட்குறோம். இப்போ எனக்கு நாளைக்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு நான் நிற்கிறதுக்கு நீங்கள் போட் போடணும். என்ன
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்ன போடுவீங்களா?
சந்தர்ப்பம் கிடைக்கும் நாளைக்கு.
நாளைக்கு கிடைச்சா போடுங்க. சரியா? கட்டாயமாங்க.
என்ன வெறுமனே வச்சு நீங்கள்
அதை எடிட்ல
அதெல்லாம் பரவாயில்ல, எடிட்டில் பார்த்துக்கலாம். எடிட்டுக்கு நாங்கள் டீச்சர்லாம் போட்டுருவோம் உங்களுக்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்போ இதுதான் நம்மளோட இது சின்னம் வந்து மறந்துடாங்க. காக்கா முட்டை, காக்கா முட்டை தெரியும், கருப்பா இருக்கும்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
கருப்பு தானே?
வெள்ளடா.
கருப்பு வெள்ளை கலந்த வேலை ஏதோ
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டு
ஒன்றும் இருக்காது. போகிறோம்
சரி சரி.
என்ன விளக்கம் சொன்னா நாங்கள் சும்மா வந்தாங்க. ஏன்னா இப்போ இதுக்கு நம்ம நிற்கலாது. எங்களோட சேனல் வந்து ஒரு சேனல் உண்டு, ஈஸி மேக்ஸ் கஜாண்டு ஒரு சேனல் உண்டு. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்கு. அதுக்கு நாங்கள் வந்து இப்போ எல்லாருக்கும் எங்களால் முடிஞ்சதை செய்து வாரோம், அவ்வளோதான். சரியா? வாரமா?
போயிட்டு thank you.
நன்றி.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பிடிஎஃப்.
நான் இப்போ ஜனாதிபதி நிற்க போகிறோம். ரெண்டு இப்போ நாளைக்கு உங்களுக்கு நல்லது செய்ய யோசிக்கிறோம். பெட்ரோல் அனுப்பணும். என்ன மாதிரி எனக்கு போட் முடியல?
எனக்கு என்ன
ஏன் நீங்க நம்மளோட கட்சியில பேர் காக்கா முட்டை கட்சி, சின்னமும் காக்கா முட்டை. சரியா? இந்த துண்டு நான் தனியாக நிற்கிறேன், தனியாக இறங்கியிருக்கேன் களத்துல, அரசியல குதிச்சிருக்கேன்.
நீங்க படிங்கய்யா.
இல்லடா, நான் படிச்சா வேகமா படிச்சிருவேன், நீ படிச்சா நல்லா நிறுத்தி நிதானமா படிப்பல.
நானும் ரொம்ப வேகமா படிச்சிருவேன்.
பாடுற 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 படி படி.
அப்படி ஒன்று இல்லை. என்ன விளக்கம் பண்ண சொன்னா, இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சாங்க யூடியூப்ல. அது எங்களுக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது. அதுக்கு த அதுக்காகத்தானே நாங்கள் வந்து நாங்கள் இப்படியே வீடியோ எடுக்க மாட்டோம். அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எங்களால் முடிஞ்சது. சரியா? சோமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், இவங்களை இப்போ நமக்கு அறிமுகப்படுத்த
ஒவ்வொருத்த பேரா சொல்லு. ம் பண்ணி பண்டாரம் சார பாம்பு.
மணி
நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்மளோட போட்டோ பிடிக்க வந்துருக்காங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஈஸி மேக்ஸ் கஜான் இருக்கு தானே, அது இப்போ நம்ம சேனல் வந்து கொஞ்சம் ரீச் ஆகி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படி இப்படின்னு வைத்து.
அமுகு டுமுகு அமால் டுமா.
நாளைக்கு நான் விதருது. அதுக்கு நான் இப்போ சுயேட்சை இறங்கி நம்ம கட்சி சின்ன வந்து என்னன்னா காக்கா முட்டை கட்சி. பாருங்க, கெட்ட பாருங்க, எப்படி இருக்குன்னு. கெட்ட பார்த்தா நான் தான் இப்போ அரசியல் வாங்கி ஜனாதிபதி, அடுத்த ஜனாதிபதி நான் தான். இப்போ ரணிலுக்கு எதிராகவும் சஜித்துக்கு எதிராகவும் இறங்க போகிறோம். இறங்கியிருக்கேன்னு இப்போ நீங்கள் எனக்கு ஆதரவு தரணும். என்ன மாதிரி தெரியுமா? சரி அக்கா.
சித்தி சித்தி
என்னடா
நிறைய கதைக்கணும்.
கொஞ்சம்
என்னடா நீங்க
அப்போ அதால தான் இப்போ பிளான் பண்ணிக்கிறோம். என்னம்மா எனக்கு போட் போடுவீங்களா போட மாட்டேன் எனக்கு ரெண்ட சன் ரெண்ட சின்ன இதுதான் இந்த அதில் ஒன்றும் இருக்காது.
அது என்ன புதுதான் காட்டுறவனுக்கு என்ன
என்ன இது வெறும் பேப்பரா இருக்கு? ஏதாச்சும் எழுத கூட.
என்ன விளக்கம் அப்படி கேட்டா சரியா? எந்த சேனல் வீடியோ போடுறேன் யூடியூப்ல, அப்படி போட்டு எனக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
ஓ
அப்போ அதான் கொண்டாடுற விதமாக தான் நாங்கள் இப்போ ஊருக்குள்ளே இருக்கிறாங்க கொஞ்சம் பேர் கூடி சாக்லேட் அங்கே கொடுத்து வரோம்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
எலெக்ஷன் தான் நாளைக்கு நான் நிற்க போகிறேன். சும்மா ஒரு இதான் சும்மா வீடியோ செய்து வாரம்.
நீங்க யார் எதிர்பார்க்குறீங்க?
யார் எதிர்பார்க்குறீங்க?
யார் வந்தா நல்லம்?
நாம தான் இல்லைம்மா.
கடவுளே, வெற்றி உண்டு.
என்ன?
பாடா, இப்பாச்சும் மனசு வந்துச்சுடா உனக்கு. சோடா மாடா.
பாட்டி என்னன்னு சொன்னா நாளைக்கு எலெக்ஷன் சரியா? நம்மள ஊர்ல இருந்து நான் சுயேட்சை இறங்க போறோம்.
பிஹெச்ஆர் அங்கே போறியா?
சுயேட்சை இறங்க போறோம், பிஹெச்டியா இல்லப்பா,
ஆ
சுயேட்சை இறங்க போறோம். நம்மளோட கட்சியில பேர் வந்து என்ன கட்சி?
ஆ
காக்கா முட்டை கட்சி.
அது மறந்துட்டோம்.
காக்கா முட்டை கட்சி ஜனாதிபதி ஆக போறோம்.
ஆ
ஜனாதிபதியா
சரி, எந்த ஏனாவதியா வருமானே?
இலங்கை ஜனாதிபதி ஆக போறோம். நான் இப்ப நாளைக்கு எலெக்ஷன் தெரியா உங்களுக்கு?
ம்
தெரியா?
சரிதாப்பா,
தெரியாதா உங்களுக்கு எலெக்ஷன்?
தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியாதான் கேட்குறேன் முருவா.
அது சரி, நாளைக்கு எலெக்ஷன், நாளைக்கு பாராளுமன்ற எலெக்ஷன் நடத்த போறாங்க.
ம்
நாளைக்கு நாலு பேர் போட்டிடுறாங்க.
ஆ
அதில் நானும் இப்போ வந்து சும்மா அது சும்மா ஒரு இது வீடியோ எடுத்து வாரோம், வீடியோ எடுத்து வாரோம்.
ஒரு ஆசைப்படுறேன் ஆசைப்படுறேன்.
என்ன விளக்கம் பண்ணியிருந்தா அது விளக்கம் இல்லை. அதாவது எங்களோட சேனல் வந்து ஒரு வீடியோ வீடியோ ஒன்று செய்து கொண்டு ஒரு யூடியூப்ல செய்து கொண்டு அதில் எங்களுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது. ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கோம், ஃபேமஸ் ஆகிருக்கோம் சொல்லலாம். அதுக்காக எல்லாருக்கும் சும்மா ஒரு எங்களால் முடிஞ்சது கடைக்கு தான் அப்படி அண்ணா கொடுப்போம்.
கடை
அண்ணாட போட்டு வீடியோ எடுத்து போட்டுக்கோம். எந்த வீடியோடா அது? கோழி பிரியாணி வீடியோ அது நான்
கோ கோழி பீக்கி போடியோ.
சரியா? அப்போ நான் வாரமா நாளைக்கு போட்டு போடுவாங்க எல்லாரும்.
ஆ சரி. ஆ.
மறக்காம போட்டு போடுங்க. காக்கா முட்டை சின்ன மறந்துறாங்க. பார்த்துலன்னு சொன்னால் இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் நம்மகிட்ட கையில் இருந்த சாக்லேட் வந்து முடிஞ்சுது. பதினஞ்சு தான் வாங்கினான். என்னென்னு சொன்னால் பதினஞ்சு தான் வாங்குற அளவுக்கு காசு இருந்தது என்கிட்ட. பதினஞ்சு அதுவும் அப்பாட வைக்கிற இருந்து திருடி எடுத்தலாம்.
நாலு நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே, என் கடவுளே, நாலு நாள்ல பணம் வந்துடும்.
அப்பா இந்த வீடியோ பார்ப்பேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நம்மளோட மற்ற சேனல் வந்து கீழே இருக்குது, போயிட்டு my channel இருக்கும், ஈஸி மைக்ஸ் அந்த சேனல். அதை போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட இந்த ஒரு வீடியோவையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதே போல் உங்களோட ரிலேஷன் ஆட்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த ஒரு வீடியோ எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த ஜனாதிபதி யாருன்றதையும் கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.